Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. ஒப்பற்ற செல்வமாகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பிரசன்னத்தால் இங்கே கூடியிருக்கும் ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே. நற்செய்தியை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கும் என் நாவிலிருந்து கொண்டு பேசும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக ஒப்பற்ற செல்வம் என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள மற்ற எல்லாவற்றையும் குப்பையென கருதுகிறேன் என்கிறார் பரிசுத்த பவுல். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கு ஏராளம் அசையும் சொத்தும் அசையா சொத்தும் இருக்கலாம். நீங்கள் ஏராளம் படித்து உயர்ந்த பதவியில் இருக்கலாம். பல லட்சம் சம்பளம் வாங்கலாம். உங்களுக்கு ஆள்பலம், பணபலம், வாழ்க்கை வசதிகள் என எல்லாமே இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நீங்கள் பெற்றிருக்கின்ற எல்லாமே குப்பை என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்களுடைய ஒப்பற்ற செல்வந்தராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் செல்வந்தராக இருப்பீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள தூய ஆவியாரின் அபிஷேகத்திற்காக ஜெபியுங்கள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உன்னத வல்லமையால் நீங்கள் நிரப்பப்படும் போது இயேசுவை அறிகின்ற அறிவினாலும் ஞானத்தினாலும் உங்களை அதிகம் அதிகமாக நிரப்புவார். அப்பொழுது ஒப்பற்ற செல்வமாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இன்னும் அதிகம் அதிகமாக அறிந்து கொள்ளலாம். நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ளலாம். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு 6ஆம் அதிகாரம் 19 முதல் 20 வரை உள்ள வசனத்தை வாசிப்போம்.
மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இரவும் பகலுமாக உழைத்து ஏராளம் செல்வம் சேர்த்து வைக்க நீங்கள் ஆசைப்படாதீர்கள். நீங்கள் உண்ணாமலும் உறங்காமலும் ஏராளம் பாடுகள் பலப்பட்டு நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் உங்கள் செல்வத்தை பூச்சியோ துருவோ அழித்து விடலாம். அல்லது திருடர்கள் உங்களை கொலை செய்துவிட்டு திருடி கொண்டு செல்லலாம். அல்லது இயற்கையின் சீற்றங்கள், சுனாமிகள், பேரழிவுகள், பெருமழை, பெருவெள்ளம், இடிமின்னல், காட்டுத்தீ, பூகம்பம், பனிமழை போன்றவை ஒரு நொடி பொழுதில் வாரிக்கொண்டு செல்லலாம். ஆகவே பிரியமானவர்களே, செல்வத்தை தேடி அலையாதீர்கள். போதும் என்கின்ற மனதோடு வாழுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு போதுமானவராக இருக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுடைய செல்வத்தை பரலோகத்தில் சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ இயற்கையின் சீற்றங்களோ இருக்காது. திருடன் திருடவும் மாட்டான். Praise the Lord.
Praise the Lord.
இவ்வுலக செல்வத்தை எப்படி பரலோகத்தில் சேர்த்து வைப்பது என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுடைய தேவைக்கு அதிகமாக இருக்கும் உங்களுடைய செல்வத்தை ஏழைகள், விதவைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோருக்கு உதவுங்கள். தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நற்செய்தி பணிக்காக ஆண்டவருக்கு காணிக்கை கொடுங்கள். அல்லது உங்களது வீட்டிலேயே நற்செய்தி கூட்டங்களை ஏற்பாடு செய்து ஆன்ம உணவாகிய இறை வார்த்தையை மக்களுக்கு கிடைக்க செய்யுங்கள். அல்லது பைபிள் வாங்கி ஏழைகளுக்கு கொடுங்கள். அப்பொழுது உங்கள் செல்வம் பரலோகத்தில் சேர்த்து வைக்கப்படும். பரலோகத்தில் மனித கைகளால் கட்டப்படாத வீடு ஒன்றை ஆண்டவர் நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றார். அங்கே துன்பம் இல்லை, துயரம் இல்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, மரணம் இல்லை, நிரந்தர மகிழ்ச்சி உண்டு. ஆகவே பிரியமானவர்களே, உங்களுடைய செல்வத்தை பரலோகத்தில் சேர்த்து வையுங்கள். போதும் என்கின்ற மனதோடு வாழுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயருடைய ஏழை ஒருவர் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாய் இருந்தது. ஏழை என்னும் லாசர் செல்வந்தனின் வீட்டின் வாயில் அருகில் இருந்தார். செல்வந்தன் அவருக்கு உதவி செய்யவில்லை, உண்ண உணவு கொடுக்கவில்லை, உடுத்திக்கொள்ள உடை கொடுக்கவில்லை, இருக்க இடம் கொடுக்கவில்லை, மருந்து வாங்க பணம் கொடுக்கவில்லை. பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம்.
அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு நாள் லாசர் இறந்தார். செல்வந்தரும் இறந்தார். செல்வந்தர் நரக வேதனைக்கு ஒப்பான கீழ் பாதாளத்தில் தள்ளப்பட்டார். அங்கே கொடிய வேதனைகளை அனுபவித்தார். எல்லா வேதனைகளையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டிருந்த லாசர் மரித்தார். தூதர்கள் அவரை இளைப்பாற்றிற்காக ஆபிரகாமின் மடிக்கு எடுத்து சென்றார்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் ஏழையாக இருக்கலாம், எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கலாம், உங்களுக்கென்று உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருக்கலாம், இருந்த எல்லாவற்றையும் இழந்து கொடிய நோய்க்கு அடிமைப்பட்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களுடைய இயலாமையும் இல்லாமையும் வேதனையும் நினைத்து கலங்காதீர்கள். மனிதருக்கு எதிராகவோ கடவுளுக்கு எதிராகவோ ஒரு வார்த்தையும் சொல்லாதீர்கள். கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். இறைவார்த்தை இரவும் பகலுமாக வாசித்து தியானம் செய்யுங்கள். உபவாசித்து ஜெபியுங்கள். இடைவிடாது ஜெபியுங்கள். அப்பொழுது நீங்கள் மரிக்கும் பொழுது ஒப்பற்ற செல்வமாகிய இயேசு கிறிஸ்து உங்களை நித்திய பேரின்ப வீட்டில் சேர்த்துக் கொள்வார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் செல்வந்தராக இருந்தால் உங்களுடைய செல்வத்தை பாவ வழியில் செலவு செய்யாதீர்கள். ஏழைகளையும் விதவைகளையும் அனாதைகளையும் உங்கள் வீட்டு கதவை தட்டுகிறவர்களையும் திட்டி விரட்டாதீர்கள், உதாசீனப்படுத்தாதீர்கள். தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் அவர்களுக்கு செய்யும் உதவி ஆண்டவருக்கே செய்கின்றீர்கள் என்பதை மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்களுக்கு நித்திய பேரின்ப வீட்டை பரிசாக கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, அழிந்து போகும் இவ்வுலக செல்வத்தை தேடி ஓடி ஓடி அலையாதீர்கள். அழியாத ஒப்பற்ற செல்வமாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கின்றார். அவர் உங்கள் கரத்தை பிடித்து வழிநடத்துவார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
ஒப்பற்ற செல்வமாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் பற்றற்றவர்களாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும் பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். எங்களிடம் செல்வம் இருந்தால் அதை தேவையில் இருப்பவர்களோடு பகிர்ந்து வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களிடம் இருக்கும் செல்வம் அனைத்துமே நீர் தந்த தானம் என்பதை நாங்கள் உணர்ந்து உமக்கு நன்றியுள்ளவர்களாக வாழ எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
ஒப்பற்ற
என் செல்வமே,
ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் ஓடி வந்தேன். உம்மை நான் அறிந்து உறவாட
உம் பாதம் ஓடி வந்தேன்.
உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும்,
உம்மை நான் ஆதாயமாக்கவும்
உம்மோடு ஒன்றாகவும் எல்லாமே குப்பையென, எல்லாமே குப்பையென
என்னாலும்
கருதுகிறேன். நான் என்னாலும் கருதுகிறேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.